அனைவருக்கும் வணக்கம். நாம எல்லாரும் காத்துட்ருக்கிற மகா கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வருது இல்லையா? அந்த ஆறு நாட்கள் முருகருக்கு கடுமையாக விரதம் இருந்து வழிபடலாம். நீங்கள் எந்த மாதிரி விரதம் இருக்க போறீங்கன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். பலவிதமான விரதங்கள் இருக்குது. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா மிளகு மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்குது, இது கடுமையான விரதம்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கிறது. இதை தவிர ஒரு பொழுது சாப்பிடாம விரதம் இருக்கிறது. அதுவும் இல்லைன்னா சாப்பிடாமையே நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாற்பத்தெட்டு நாள் கடைப்பிடிக்க முடியாதவங்க இந்த ஆறு நாளை கடைப்பிடிக்கிறதே போதுமானதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுலேயும் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். Because நம்ம நைட்டு சாப்பிட்றோம், கொஞ்சம் லாங் டைம்க்கு அப்புறமா மார்னிங் தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம். அதை ஸ்கிப் பண்ணிட்டோம்னா நம்ம பாடி வந்து வேறு விதத்தில் கொண்டு போய் விட்டுடும். கந்த சஷ்டியில் விரதம் இருக்கிறது ரொம்ப பவர்ஃபுல். உங்கள் பாடிக்கு எந்த விரதம் ஓகேவா தோணுதோ அந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. நன்றி. முருகனுக்கு அரோகரா.